சிம்பிளாக ஈஸியாக ஆந்திரா ஸ்பெஷல் பன்னச தொன்னலு ஸ்வீட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அதே சமயம் ஜூஸியாகவும் இருக்கும். நம்ம பாதுஷா எப்படி சாப்பிடுவோம் அதே மாதிரி ரொம்ப ரொம்ப ஒரு யூனிக்கான ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். panasa thonalu அப்படின்னா பலாப்பழம் இல்லைன்னா அது பூ அப்படின்னு கூட நம்ம பொருள் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒன்றரை கப் மைதா இல்லைனா கோதுமை மாவு எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் இல்லைனா நீங்கள் ஆயில் கூட போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக மட்டும் உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஓரளவுக்கு செமி சாஃப்ட் டோ மாதிரி கொண்டு வரணும். அந்த மாவு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. ஸோ ஓரளவுக்கு மீடியமாக இருக்கணும். இப்படி வந்ததுக்கப்புறமா இதை மூடி ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். அப்படி வி அப்படி விடும்போது என்னாகும் அப்படின்னா மாவு இன்னும் கொஞ்சம் சாஃப்டாகும். ஸோ எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த மாவு பண்ணும்போதுமே கொஞ்சம் அதுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கணும். அப்போ தான் அது நல்லா சாஃப்டாக வரும். ஸோ இப்போது தேவையான அளவில் பால்ஸாக நம்ம டிவைட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் கத்திலையும் கட் பண்ணலாம், இல்லை அப்படின்னா இதில் வந்து சின்ன சின்ன பால்ஸாக கையிலேயே கூட பிச்சு போட்டுட்டு நல்ல ஒரு ஸ்மூத்தான பால்ஸ் மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கலர் ஆட் பண்ணாமையும் பண்ண பண்ணலாம், இல்லை அப்படின்னா கலர் எல்லோ ஆரஞ்சு அது கூட நீங்கள் ஆட் பண்ணலாம். இதில் நம்ம கொஞ்சம் வந்து ரவை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவை கூட நீங்கள் போடலாம். ஸோ அப்படியுமே நீங்கள் பண்ணி பாருங்கள். இப்போது சின்ன சின்ன பால்ஸாக நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து ஓரளவுக்கு திக்காக தேய்ச்சிக்கலாம். ரொம்ப தின்னாக வேண்டியதில்லை, அதே சமயம் ரொம்ப திக்காகவும் வேணாம், மீடியமாக நீங்கள் வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்படியெல்லாம் பண்ண உங்களுக்கு டைம் இல்லைங்கும் போது ரொம்ப பெரிய ட்ரே இருந்துச்சுன்னா அதில் வந்து தேய்ச்சிட்டு ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு இது மாதிரி நம்ம ஷேப் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு விதமாக வந்து காட்டியிருக்கேன் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதை வந்து நல்லா சுருட்டிட்டு எஜ்ஜை வந்து சீல் பண்ணிடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது பிரிஞ்சு வராமல் இருக்கும், ஒரு ஃப்ளவர் மாதிரி இருக்கும் பார்க்கும்போது. ஸோ ரெண்டாவது நான் பிகினர்ஸ்க்காக எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப வந்து ஈக்குவல் ரவுண்டாக இருக்கணும்னால அவசியமே இல்லை. ஷேப்பை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. நம்ம ஃபோல்ட் பண்ணுறதுனால அது ஆட்டோமேட்டிக்காக எண்ணெயில் ஃப்ரை ஆகும்போது கரெக்டான அந்த ஷேப்பில் வந்து வந்துடும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கட்டலில் பண்ணும்போது ஒவ்வொரு எட்ஜஸுமே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த ஷேப் வந்து. இதே மாதிரி முதல்ல எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நம்ம ஃப்ரை பண்ணணும். இது செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் ஆகும்.
இது நான் மைதாவில் பண்ணியிருக்கேன். கோதுமையில் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். கோதுமையில் பண்ணும்போது நம்ம ஃப்ரை பண்ணும்போது சீக்கிரமாகவே ப்ரௌன் ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா லோ மீடியம் ஃப்ளேமில் தான் ஃப்ரை பண்ணணும். இதில் வந்து நீங்கள் மாவு தூவிட்டு ரெடி பண்ணும்போது தான் கீழே ஒட்டாது. ஸோ நீங்கள் இதை வந்து கண்டிப்பாக வந்து பார்த்துக்கணும். மாவு தூமா தூவாமல் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து கீழே ஒட்டும், அதுக்கப்புறம் அதை வந்து எடுக்க முடியாது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இது வந்து நான் ஃப்ளவர் ஷேப்பில் பண்ணுறேன். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுக்கு டைம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் இதை மாதிரி ஷேப் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே ஹாஃபாக வந்து நீங்கள் பண்ணிவிட்டு அப்படியும் ஃப்ரை பண்ணலாம். நான் கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோவும் போடுறேன். டேஸ்ட்டுன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு சில இடத்துல இதுக்கு வந்து எக்கு வந்து மிக்ஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு எக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மாவு பிசையும் போது எக்கு போட்டு கூட பண்ணலாம். இது நான் ஃப்ரை பண்ணிவிட்டு சுகர் சிரப்பில் வந்து போடுவேன். ஆனால் நீங்கள் வந்து சுகர் பவுடர் சுகர் இதிலேயே ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட பண்ணலாம். அப்படி கூட பண்ணலாம், காரம் பண்ணலாம் உங்களுக்கு. இப்போது நல்ல சூடான எண்ணெயில் போட்டுட்டு கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஸோ இப்போது நம்ம போட்ட உடனே நீங்கள் லோ ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துடணும். லோ மீடியம் ஃப்ளேமுக்கு. ஹை ஃப்ளேம்லேயே பண்ணிட்டீங்க பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அப்படின்னா சீக்கிரமாக ப்ரௌன் ஆக ஆரம்பிக்கும். நான் சொன்ன மாதிரி இன்கேஸ் நீங்கள் வந்து காரம் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இல்லை மஞ்சள் தூள், மிளகாய் தூள், பெருங்காயம், கரம் மசாலா, கொத்தமல்லி தூள், ஜீரகத்தூள், பெப்பர் தூள் ஆட் பண்ணியும் பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து நான் நிறையா ஷேப்பில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் Uthami Kitchen பார்த்தா தெரியும். இப்போது ரெண்டு விதமாக எடுக்கலாம். ஒன்று கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் எடுக்கலாம். இல்லை அப்படின்னா லைட் ப்ரௌனாக இருக்கும்போது கூட நீங்கள் எடுத்து சுகர் சிரப்பில் வந்து போடலாம். எப்போவுமே இது ஃப்ரை பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணணும். இது ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிங்க அப்படின்னா அது வந்து கிறிஸ்டலைஸ் ஆகிடும். திரும்ப வந்து சூடு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ முதல்ல நம்ம எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரை பண்ணி வச்சிடணும். இன்கேஸ் உங்களுக்கு வந்து ஃப்ரை பண்ணுறது பிடிக்கலைன்னா ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று ஏர் ஃப்ரையர், ரெண்டாவது அவனில் பண்ணலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து கொஞ்சம் மாறும், கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து அப்படியே வந்து ஒன்றா போடாமல் ஒரு நாலு மட்டும் போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு.
இப்போது நம்ம சுகரில் பண்ணுறோம். இது வந்து ட்ரெடிஷ்னலாக பண்ணுவாங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து சுகரில் வந்து பண்ண வேணாம் அப்படின்னா வெல்லத்துலேயும் நீங்கள் பண்ணலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். அந்த வீடியோ வீடியோவுமே கூடி சீக்கிரம் நான் போடுறேன். சேம் இதே மாதிரி தான் நம்ம Sugar Syrup பண்ணும்போது நம்ம ஒரு கம்பி பதத்தில் எடுப்போம். நீங்கள் என்ன பண்ணலான்னா அதே மாதிரி வெல்லத்தில் பண்ணும்போதும் ஒரு கம்பி பதம் இல்லை அப்படின்னா உருண்டை பதத்தில் எடுக்கலாம். இதை வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டிங்க அப்படின்னா இருக்கிற ஆயிலும் அப்சர்வ் ஆகிடும். மற்றபடி ஆயிலே இது வந்து பார்த்திங்கன்னா அப்சர்வ் பண்ணாது. இதை தனியாக கொடுத்தா கூட குழந்தைங்க சாப்பிடுவாங்க. மேலே மிளகாய்த்தூள் கொஞ்சம் ஜீரகத்தூள்லாம் போட்டு கொடுத்தா. ஸோ அப்படியும் பண்ணி பாருங்கள். ரெண்டு விதமான ஷேப் நான் காட்டியிருக்கேன். சுகர் சிரப்புக்கு ஒரு கப் சுகர், அரை கப் தண்ணி ஊற்றிட்டு ஒரு கம்பி பதம் வரணும். இதில் நீங்கள் குங்குமப்பூ, ஏலக்காய், ரோஸ் வாட்டர் எது வேணாலும் ஆட் பண்ணுறோம் ஆட் பண்ணலாம். நான் ஃப்ளேவருக்காக ஏலக்காய் வந்து போட்டிருக்கேன். இந்த ஸ்டேஜில் கலர் வந்து ஒரு சிலர் ஆட் பண்ணுவாங்க, நீங்கள் பார்த்துக்கலாம் நீங்கள் கலர் ஆட் பண்ண இல்லையாங்கிறது. இதுதான் ஒரு கம்பி பதம். இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இப்போது நம்ம ஃப்ரை பண்ணுறதை இதில் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் திருப்பி நம்ம வந்து என்ன பண்ணணும்னா அந்த Sugar Syrup வந்து அப்சர்வ் பண்ண வைக்கணும். திருப்பி போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நீங்கள் எடுத்துருங்க. ஒரு நிமிஷம் கூட உங்களுக்கு போதுமானது தான். இதுக்கப்புறமா வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறத ரெண்டு மூணு இப்படி போட்டுட்டு நம்ம அதை வந்து எடுத்து தனியாக வச்சிடலாம். கடைசியாக இருக்கிற அந்த Sugar Syrup இருந்துச்சு அப்படின்னா மீதி அதை வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். நம்ம இந்த panasa thonalu இதை வச்சுருக்கிற பிளேட்டில் மேலே Sugar Syrup வந்து நீங்கள் ஊற்றிடுங்க. அது நல்லா செட் ஆகிடும். நல்லா ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே நல்லா கிறிஸ்பினஸோட ரெடி ஆகிடும். இதே மாதிரி யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. south Indian food ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம், அதுலேயுமே எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது.